நீங்கள் தான் அடுத்த சீனியர் இன்ஜினியர், நீ ஆணியே பிடுங்க வேணாம் என்று படக்குன்னு சொல்லிடணும். நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கு வேல்யூ. செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் செவ்வாய் வந்து ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் பகவான் என்பதால் உங்களுக்கு வந்து தன லாபங்களும் குடும்பத்தை பற்றிய ஒரு ஒரு எண்ணமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். லவ் பண்ணணுன்னே தோணும். எவ்வளோ பெரிய சண்டை நடந்தாலும் அடுத்த நாள் காலைல சாப்பிட்டியாங்கிற ஒரு விசாரிப்போட முடிஞ்சு போகிறது தான் உண்மையிலே நல்ல தம்பதிகளுக்குரிய ஒரு அழகு, ஒரு வெறுப்பை உண்டாக்கியிருப்பார் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான். சூரியன் வரும்போதெல்லாம் உங்களுடைய உணர்வுகளையே டச் டச் பண்ணிகிட்டே இருப்பார். இதை மட்டும் நீ பண்ணினா அடுத்து உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஆவணி மாத பலன்களை நாம் ஆரம்பித்த இந்த நாளிலிருந்து மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் மனதில் தொற்றிக் கொண்டது என்னவென்றால், ஆவணி மாதத்திற்கு பண்டிகைக்கு குறைவா. ஆவணினாலே விநாயகர் சதுர்த்தியில் ஆரம்பித்து அப்படியே ஆவணி மாதம் ஃபுல்லாக ஒரே செலிப்ரேஷன் தானே சார். எந்த மாதம் தான் சார் செலிப்ரேஷன் இல்லை? கரெக்டு தான். ஆவணி மாதத்திலே என்னென்ன கிரக பயிற்சிகள் எல்லாம் நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அவ்வகையிலே முதல் பயிற்சியாக புத பகவான் நமக்கு சிம்மத்துக்கு வந்திருந்தார். ஆல்ரெடி நமக்கு வந்திருந்தார். புதாதித்ய யோகம்லாம் பேசியிருந்தோம். அந்த புதன் வந்து இப்போ எங்கே போறாருன்னா கன்னிக்கு போயிட்டார். கன்னிக்கு போயிட்டார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கடகத்தில் இருந்தவர் இப்போ சிம்மத்துக்கு போயிட்டார். கன்னியில் ஏற்கனவே இருந்த செவ்வாய் பகவான் இப்போ துலாத்துக்கு போயிட்டார். சரி, இதனால் என்ன சார் ஆகும், என்ன நடக்கும் என்றால், இந்த புதன் இருக்கிறாரே, இவரை வந்து சூரிய நாராயணன், இந்த புதன் என்றது நாராயணனுடைய அம்சமாக கருதுகிறோம். அந்த நாராயணனோட அம்சமாக புதன் கருதுதால் புதனுடைய வீடு கன்னி என்னும் வீடு. இந்த கன்னிங்கிற வீட்டில் சூரியன் நுழைவது தான் நம்ம வந்து புரட்டாசி மாதம் என்று அழைக்கிறோம். இந்த புரட்டாசி ஃபுல்லாக கன்னி மாதத்தில் சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் எங்கெங்கே இருக்காரோ அதெல்லாம் ஃபேமஸ். கடகத்தில் இருந்தால் ஆடி மாதம், கன்னியில் இருந்தால் அது வந்து புரட்டாசி மாதம். ஸோ சூரிய நாராயண சுவாமியாக அவர் எழுந்தருளுகிறார். அப்போது புரட்டாசி மாதமும் இதில் வந்துடுது இல்லையா? இந்த ஆவணி போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆவணியில் எது எதுலாம் நம்ம பண்ணோம்னா, இந்த அஞ்சு விஷயம் பண்ணுங்க சார், இந்த அஞ்சு விஷயம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், இந்த அஞ்சு விஷயம் தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குமுலேட்டிவான ஒரு டீட்டெயில்டு பதிவாக பார்ப்போம். ஏனென்றால் நிறைய பேருக்கு ஒன்று புரியுறது இல்லை. சார் என்ன சார் நேற்று நல்லா இருக்குங்கிறீங்க, இன்னைக்கு நல்லா இல்லைங்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே சார் என்று நினைப்பீர்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கிரகங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகமும் மாறுதலுக்கு உட்பட்டது. அவ்வகையிலே நாம் பார்க்கின்ற அத்தனை பதிவுகளுமே எதனை நோக்கியது என்றால் ஒவ்வொரு மாசத்தினுடைய ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுடைய நகர்வை பொறுத்தது. அவ்வகையிலே இந்த புத பகவானுடைய கன்னிராசி பிரவேசமும், செவ்வாயினுடைய துலாம் ராசி பிரவேசமும், சுக்கிரனுடைய சிம்ம ராசி பிரவேசமும் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிகளுக்கு, யார் யாரெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யார் யாரெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, யாரெல்லாம் ஃபாரின் போக போறீங்க, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது சார், லாட்ரி யோகம் யாருக்கெல்லாம் வரும், டீட்டெயில்டாக பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே பாதகாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரியும்.
அந்த ஆள் வந்தாலும் வந்தான் சார், அவன்லாம் ஒரு ஆளா சார்? இங்கே போய் அப்படிலாம் பேசக்கூடாது. அவர் தான் ஹெச்ஓடி. ஹெச்ஓடி இப்போ நீங்கள் கிண்டல் பண்ணுறது யாரும் தெரியல. ஹெச்ஓடி இவெல்லாம் ஒரு ஹெச்ஓடியா சார்? என் லைஃபே செலெக்ஷன் பண்ணி எங்கிட்டே கேம் விளையாண்டுட்டே இருக்கான் சார். ஒரு நாள் கூட எனக்கு ஒரு போஸ்டிங் தர மாட்டேங்கிறேன் சார். கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் சார். நீ தான் சீனியர் இன்ஜினியர்னு சொன்னாங்க சார். ரெண்டு ம ஒவ்வொரு நாளும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மூணு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு தான் சார் வீட்டுக்கு போவேன். மிஸ்டர் குமார், நீங்கள் மூணு மணி நேரம் டைரெக்டாக வேலை செய்ய சொன்னால் ஓவர் டைம் கிளைம் பண்ணிடுவீங்கிறதுனால தான் உங்களை சீனியர் மேனேஜர் ஆக்குறேன்னு சொன்னது. இப்போ நீங்களே செஞ்சிட்டீங்க பார்த்தீங்களா? பெரிய ராஜதந்திரம் அப்படியே. இப்போ நான் இந்த கம்பெனி விட்டு போக போகிறேன்டா. போகாதீங்க, வேண்டாம், இப்போ வேண்டாம். உங்களுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்கியிருப்பார் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான். சூரியன் வரும்போதெல்லாம் உங்களுடைய உணர்வுகளையே டச் டச் பண்ணிகிட்டே இருப்பார். இதை மட்டும் நீ பண்ணினா அடுத்த இன்சார்ஜ் நீ தான், இதை மட்டும் நீ பண்ணால் அடுத்த பாஸ் நீ தான். நான் அடுத்த பாஸே ஆக வேணாம், நான் இங்கே இருந்துக்கிறேன். நிறைய நேரங்களில் எனக்கு தெரிஞ்ச பழைய கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் கட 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 கடன்னு பெரிய ஆனாங்க. Engineer, senior engineer, senior executive, assistant manager, deputy manager, manager, senior manager. என்னப்பா நான் கடைசியாக நான் கம்பெனி விட்டு போகும்போது சீனியர் மேனேஜராக இருந்தால் பத்து வருஷமாக சீனியர் மேனேஜராக தான் இருக்கேன். அட ஏன் சார் கேட்குறீங்க, இதுலேயே கிரேடு போட்டு விட்டானுங்க sir. M one, M two, M three, M four, M five, M six, M seven. என்ன ஒரு மோட்டர் பைக் மாதிரி ஆக்கி விட்டானுங்க. இந்த எம் செவனை முடிச்சாதான் ஏஜிஎம்மா சார், அதுக்குள்ளே எனக்கு ரிட்டையர்மெண்ட்டே ஆயிரும் சார். ஏழு மூணா இருபத்தொரு வருஷம் சார். வெரி குட் பாய்டா நீங்கள். இதெல்லாம் யார் இதை கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரில. எப்பயுமே ஒருத்தர் டெக்னீஷியனாக எம்ப்ளாயியை வந்து நம்ம ஒரு பணி நிரந்தரமே செய்யாமல் ஓட்டுற டெக்னிக்கை எவன் கண்டுபிடிச்சி சொல்கிறான்னு தெரில. இது எவனோ கண்டுபிடிச்சி வச்சிருக்கான், அது ஓடிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் ட்ரைனிங் தான். இப்போ டிப்ளமோ முடித்த பசங்க, இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் முடித்த பசங்கள்லாம் கேளுங்க, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க சார்? நான் வந்து இந்த மாதிரி கேக்ரான் மேக்ரான் கம்பெனியில் வேலை செய்கிறேன். பரவாயில்லையே, அந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்களா? ட்ரைனியாக தான் சார் வச்சுருக்கான். என்ன நாலு வருஷம் முன்னாடி ட்ரைனிங் நீங்கள்? இப்போ தான் sir one two three four five six training sir நான். Very good. பத்து ட்ரைனிங் வரைக்கும் ஓட்டிட்டு அவனுக்கு நாற்பது வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் பண்ண மாட்டான், அந்த கம்பெனியில் தான் இருந்தாகணும். கேட்டால் ராஜதந்திரம். இதெல்லாம் ராஜதந்திரம் இல்லைங்க, இதுக்கு வேறு பேர் இருக்குது. ஸோ அப்போது பதினொன்று கூடையவன் சூரியன் ஆட்சி பெற்று உங்கள் வேலை போடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கக்கூடாது. நீங்கள் தான் அடுத்த சீனியர் இன்ஜினியர், நீ ஆணியே பிடுங்க வேணாம் என்று படக்குன்னு சொல்லிடணும். நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அந்த உழைப்புக்கான சம்பளத்தை அப்பப்போ பெற்றுக்கணும். இந்த பதவி ஆசையெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. அதே மாதிரி அதே நேரத்தில் அவரோட சேர்ந்து சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் யார்? ஒன்று ஆறு குடைவன். அவர் உடம்பு ராசிநாதன் இருப்பதால் ஸ்கின் சம்மந்தப்பட்ட டிசீஸ் உடையவங்க. அதே மாதிரி ஸ்பெர்ம் கவுண்ட்டு இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த பெண்களுக்கான கருமுட்டை பிரச்சனை போன்றவைகள்லாம் வருவதற்கான இரநூறு பர்சன்ட் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஒன்று ஆறு கூடிய சுக்கிர பகவான் சூரியனோடு சேரும் பொழுது.
பெண்களால் ஆபத்து என்பதும் உண்டாகும். சுக்கிரனுக்கு அப்படியும் ஒரு பேர் இருக்குது. ஒன்று ஆறு கூடியவன் வந்து மனைவின்னு அர்த்தம் இருக்குது. ஸோ அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர்களாலாம் இந்த பெண் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பன்னிரெண்டு கூடிய புத பகவான் உச்சமடைகிறார். ஒன்பது பதினொன்று ஏழு பதினொன்று கூடியவர் ஒன்பது பதினொன்று கூடியவர் ஒன்பது பதினொன்று கூடிய புத பகவான் உச்சமடையும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் அப்பாவோட உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பன்னிரெண்டாம் இடம் என்பது மறு மறுமை, இம்மை மறுமை மாதிரி. நீங்கள் பண்ண புண்ணியம், கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் இன்வால்வ் ஆவீங்க. ராசியிலே ரெண்டு கூடைய செவ்வாய் பகவான் இருக்கிறார். ரெண்டு ஏழு கூடிய ரெண்டு எட்டு கூடிய செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் செவ்வாய் வந்து ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் பகவான் என்பதால் உங்களுக்கு வந்து தன லாபங்களும் குடும்பத்தை பற்றிய ஒரு ஒரு எண்ணமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். லவ் பண்ணணுன்னே தோணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இருந்தால் செவ்வாய் மாதிரி லவ் பண்ணுவீங்க. செவ்வாய் மாதிரி லவ்னா எப்படி? ஏழு கூடிய செவ்வாய் உடம்புல இருக்கும்போது இப்போ என்ன கோவப்பட்டு அப்படியே தான் இருக்கணுமா? சண்டையெல்லாம் சரியாக மாட்டியா? ஆனால் சமாதானம் போ. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சில சில ஃபேமிலியில் பார்த்தோன்னா நைட்டெல்லாம் அடிச்சுப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சு ஒன்றுமே நடக்காத மாதிரி காஃபி பொட்டியே சூடாகவே இல்லை பாரு, ஒன்றுமே நடக்காத மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் அவங்கள பார்க்கும். ஏன்னா விடிய விடிய சண்டை போட்டுக்கிறேன், காலையில் எழுந்திரிச்சு ஒன்றுமே இல்லை. இந்த ராசியில் செவ்வாய் இருக்கும்போது என்னாங்கன்னா எதுக்கு வேகப்படுறோன்னே தெரியாது. வேகப்படுவீங்க. வேகப்பட்டது வந்த நேரத்தில் அந்த கோவம் சார், அதுதான் சார் உண்மையிலேயே குடும்பம், அதுதான் தாம்பத்தியங்கிறது. எவ்வளோ பெரிய சண்டை நடந்தாலும் அடுத்த நாள் காலைல சாப்பிட்டியாங்கிற ஒரு விசாரிப்போட முடிஞ்சு போகிறது தான் உண்மையிலே நல்ல தம்பதிகளுக்குரிய ஒரு அழகு. எங்கே விட போகிறா அவங்க அவங்களும் நினைக்கிறேன், எங்கே விட போகிறான் ரெண்டு பேரும் அந்த நினைப்போட தான் சண்டையை போடணும். ஆனால் சண்டை போட்டுக்கிறத பார்த்தா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நம்ம பெரிய மிலிட்ரி கன் எடுத்துட்டு வந்து சுட்டுக்கிற மாதிரியே நினைப்பான். சார் அந்த ராசியில் உடம்புல செவ்வாய் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும்? ரெண்டு கூடவன் உடம்புல இருக்கும்போது பேச்சு பட்டு பட்டுன்னு வரும். அது மட்டும் ஜாக்கிரதையாக பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே பதினொன்று கூடிய செவ்வாய் சூரியன் வர ஆட்சி பெற்ற நம்ம பேச்சு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சில பேர் பே நல்லா முடிக்க வருவாங்க சார், அந்த பிஸ்னஸ் முடியும் போது டக்குன்னு அந்த பேச்சிலே கெடுத்துப்பாங்க. என்ன நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் நினச்சேன் என்ன சார் ஆக போகுது, நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க பிஸ்னஸ் பண்ணணும், பண்ணி தொலைங்க. என்ன ஒரு உங்கள் பேச்சே ஒரு மாதிரி இருக்கே, நீங்கள் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? இல்லை அதான் முடிவு பண்ணிட்டீங்க பண்ணுங்க, முடிவு பண்ணிட்டீங்க பண்ணுங்கல்ல சார், நீங்கள் பண்ணுவீங்களா? எதையோ ஒன்று சொல்லி வச்சுருவான் கருத்துன்னு. நம்ம பாஸ் ஒன்று நம்மளை பார்ப்பார், காலையிலேயே ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு உனக்கு வெண்பொங்கல் போட்டு மெழுகுவடையை போட்டு கழுத்து வரைக்கும் சாப்பிட வச்சு கூப்பிட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன முடியுமோ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க சார், ஏதோ ஏதோ பேசிட்டு போகிறான், என்னவோ பண்ணிட்டு போகிறான், கருத்து கூட சாப்பிட்டா தெரியுங்க, நடக்கட்டும் சார், பிஸ்னஸ் நடக்கட்டும், சந்தோஷமாக இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஏதோ ஒரு கருத்து நீங்கள் சொல்ல போய் அந்த பிஸ்னஸ் கிட்ட போய் எல்லா கம்பெனியும் உங்களை நீ மட்டும் இப்படி சொல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் ஆர்டர் கிடச்சிருக்கும்.
இல்லைனாலும் அவன் கொடுத்துருக்க மாட்டான், அது வேற விஷயம் அந்த ஆர்டரை. இருந்தாலும் அவன் என்னென்ன நம்மளால் கெட்டுச்சுன்னு ஒரு பேர் நமக்கு சொல்லணும். ஸோ ராசியில் செவ்வாய் இருக்கும் பொழுது வார்த்தைகளில் ஜாக்கிரதையாக இருங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. ஒரே ஒரு விஷயம் சொல்ல வர்றது ஸ்டார்ட்டாக சொல்லிடுறேன். உங்களுக்கு உயர் பதவின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க, நடக்காது. ஜாபில் ஜா ஜாக்கிரதையாக இருங்க. அப்பாவோட உடல்நிலை சரியாயிடுன்னு சொன்னேன். அடுத்ததாக உங்களுடைய மனைவி, ஒன்று இருக்கக்கூடிய மனைவினால் வந்து உங்களுக்கு வருகின்ற பிரச்சனை, நைட்டெல்லாம் சண்டை போட்டுப்பீங்க, காலைல சேர்ந்துப்பீங்கன்னு சொன்னேன். அடுத்து ரெண்டு கூடிய செவ்வாய் பகவான் உடம்புலேயே இருக்கிறனால பேச்சு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்கன்னு சொன்னேன். இப்போ இதனாலலாம் ஏதாவது பணம் வரப்போதா, இதனால் ஏதாவது ஆக போதா போக போதா, ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எமோஷன் ஆகாமல் இருங்க. அதான் நான் சொல்ல வர்ற கருத்து. கீழே போயிட்டு இருக்கேன் இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க ஸ்ரீமடம். இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் இருக்குது, நம்ம சென்னையில் இருக்குது. இங்கே விஷ்ணுமாயா ஐந்து ஆறு அடி உயர பெரிய சிலையாக எழுந்தருளி இருக்கிறார். உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. கேரளா போனால் கூட எல்லாம் சின்ன சின்ன சிலை தான் இருக்கும். இதுதான் பெரிய சிலாரூபமாக ஆறு அடி அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா வருபவர்களுக்கெல்லாம் பலன்களை வாரி வாரி தரும்படியாக எழுந்தருளுகிறார். தினமும் மாலை இங்கே ஹோமங்கள் நடக்கிறது விஷ்ணுமாயாவிற்காக. உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து தரோம். நாற்பத்தெட்டு நாள் உங்கள் சங்கல்பம் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தரோம். அதற்கேற்ற ஹோமங்கள் எல்லாம் இங்கே நடக்கிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.